ஒரு ஹெல்த்தியான capsicum rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். கேப்சிகம் ரைஸ்க்கு கேப்சிகம் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கலர் வேணால் எடுத்துக்கலாம். 4 வரமிளகா, புளி, உளுத்தம்பருப்பு, தனியா, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண தேங்காய், கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க அந்த மாதிரி. அப்புறம் மிளகா ஆட் பண்ணிக்கலாம். புளி, தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு. தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பொரியட்டும். நெக்ஸ்ட்டு மிளகா ஆட் பண்ணிக்கலாம். 2 மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண கேப்சிகம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெட் கேப்சிகம் எடுத்திருக்கேன். உப்பு, மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச அரிசி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அந்த மாதிரி மசாலா ஃபுல்லாக இறங்கணும். கடைசியாக நெய் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணால் போதும். சுவையான capsicum rice ready ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.